தனுஷ் அவர்களுக்கும் தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் என்ன பிரச்சனை?
தனுஷ் அவர்களுக்கும் தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் தனிப்பட்ட முறையில் எந்த பிரச்சனையும் கிடையாது. பெரிய நடிகராக இருக்கவங்களுக்கு ஒரு பிஸ்னஸ், அதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள முதல்ல ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. கதை டேரக்டர்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், இந்த டேட் கிடச்சா போதும், நம்ம படம் பண்ணால் ஒரு அமௌண்ட் கிடச்சிடலாம் அப்படின்ற அந்த அவங்க ஒரு சேஃப்டி வியூவில் பண்ணுறாங்க. நிறையா நடிகர்களுக்கு அந்த பிரச்சனை இருக்குது. ஏன்னா அவங்க மேலே ஏன் இந்த ஆக்ஷன் எடுக்கலைங்கிறது தான் இப்போ கேள்வியாக இருக்குது.
ஸோ இதில் வந்து தனுஷ் மட்டும் டார்கெட் செய்யப்படுறாரா? தயாரிப்பாளர்கள் விசஸ் நடிகர்கள் இந்த பிரச்சனை தொடர்ந்து போகிறதுக்கு என்ன காரணம் சார்?
சமீபத்தில் நயன்தாரா கூட சொன்னாங்க, கிட்டத்தட்ட அவங்கள்ட்ட பத்து பேர் கூட வர்றாங்க ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு. அவங்க ரெண்டு குழந்தைங்க, ரெண்டு குழந்தைங்க பார்க்குறதுக்கு ரெண்டு nurses, hair dresser, makeup man, bouncers அப்படின்னு சொல்லி டிரைவர்ஸ்ன்னு சொல்லி பத்து பேர் வராங்க. பத்து பேருக்கும் தயாரிப்பாளர் தான் சம்பளம் கொடுக்கணும் டெய்லி. தயாரிப்பாளர்கள் பாதிக்கப்படுறாங்களோ இல்லையோ, நடிகர்கள் சம்பளம் வாங்குறாங்களோ இல்லையோ, நேரடியாக பாதிக்கப்படுறது படம் பார்க்குறவங்க தான். நூற்றி இருபது ரூபாயிலேருந்து நூற்றி தொண்ணூறுரூவா டிக்கெட். சரி, நூற்றம்பது ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கிட்டோம், ஐம்பது ரூபா கொடுத்து பார்க்கிங் போட்டோம், படமும் நல்லா இருக்கான்னா படமும் நல்லா இல்லை.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பத்திரிகையாளர் சுபேர் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்று தயாரிப்பாளர் சங்கத்திலிருந்து ஒரு அறிக்கை விடுறாங்க. அதில் வந்து தனுஷ் அவர்கள் இனிமேல் புது படம் எந்த படம் நடிக்கிறதா இருந்தாலும் எங்கிட்ட அனுமதி பெற்று தான் நடிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. தனுஷ் அவர்களுக்கும் தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் என்ன பிரச்சனை?
தனுஷ் அவர்களுக்கும் தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் தனிப்பட்ட முறையில் எந்த பிரச்சனையும் கிடையாது. நேற்று திடீர்னு நடப்பு தயாரிப்பாளர் சங்கம், தயாரிப்பாளர் சங்கம், மல்டிப்ளெக்ஸ் தேட்டர் ஓனர்ஸு இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு தீர்மானம் போடுறாங்க. அது மட்டும் இல்லை, நிறையா தீர்மானங்கள் போட்டுருக்காங்க. அதாவது பெரிய நடிகருடைய படங்கள் எட்டு வாரத்துக்கு பிறகு தான் ஓடிடிட்ட நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அது நல்ல விஷயந்தான். ஏன்னா தயாரிப்பாளர்களை காப்பாற்றுறதுக்காக அவங்க பண்ணியிருக்காங்க. அதே நேரத்தில் தனுஷினுடைய பேர் வந்து தனுஷினுடைய படத்தை நீங்கள் புதுசு ஆரம்பிக்கிறதா இருந்தால் நீங்கள் தயாரிப்பாளர் சங்கத்தையும் அணுகிட்டு நீங்கள் படத்தை ஆரம்பிங்கன்றாங்க. அதே மாதிரி நிறையா அந்த மாதிரியான விஷயங்கள் போட்டிருக்கிறாங்க. அதில் வந்து திருப்பி தயார் நடிகர் சங்கத்துலேருந்து அவங்க வந்து எங்கள்கிட்ட கலந்து ஆலோசிக்காமல் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற சொல்கிறாங்க. தயாரிப்பாளர் சங்கத்துலேருந்து சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, தனுஷ் சில தயாரிப்பாளர்கிட்ட அட்வான்ஸ் வாங்கியிருக்கிறாரு, அந்த படங்கள் எல்லாம் முடிச்சு கொடுக்காம வேறு படத்துக்கு போயிட்டாரு, அதனால நீ அடுத்தடுத்து படங்கள் பண்ணுறப்ப தயாரிப்பாளர் சங்கத்தை கேளுங்கன்றாங்க. இது தனுஷ்க்கு மேலே மட்டும் எடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னு தெரில. பர்சனல் ரிவென்ஷா என்னன்னு ஒரு தகவல் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய த தலைவராக இருக்கக்கூடிய ராமசாமி முரளி வந்து ஏற்கனவே அவர் தேனாண்டாள் ஃபிலிம்ஸ் ராமநாராயணனுடைய பையன், அவர் தனுஷ்காக ஒரு படத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்துருந்தாகவும், அவர் ப்ளஸ் சத்யஜோதி ஃபிலிம்ஸ் எல்லாம் அட்வான்ஸ் கொடுத்துருந்தாங்க, அந்த படங்கள்லாம் அவர் முடிச்சு கொடுக்கலங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க.
இப்போ என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது தனுஷுக்கும் அந்த தயாரிப்பாளருக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ எப்போ டேட் கொடுத்தாரு, இவங்க எவ்வளோ அட்வான்ஸ் கொடுத்தாங்க, அந்த டேட்டை வாங்கிட்டு இவங்க படம் எடுக்காமல் இருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. இப்போ சமீபத்தில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. vijay படத்தை ஒரு தெலுங்கு கம்பெனி வந்து, அது ஹெச் வினோத் டேரக்ட் பண்ணுற படத்தை வந்து ஒரு தெலுங்கு கம்பெனி வந்து பேசுகிறாங்க vijayகிட்ட. vijay பண்ணலாம் அந்த கம்பெனிக்குன்ட்டார். உடனே அவர் அக்ரிமெண்ட் கூட போடல. அதுக்கு முன்னாடி இவங்க என்ன பிஸ்னஸ் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு இடத்துல அட்வான்ஸ் வாங்கிட்டாங்க.
ஓகே.
vijayக்கு தெரிஞ்சு போய் அந்த அந்த கம்பெனியை ட்ராப் பண்ணிட்டார்.
ஓ.
ஏன்னா ஒன்றும் கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் பிஸ்னஸ் பேச ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னு. இதுதான் நிலைமை. சில தயார் யாருமே நூறு கோடி இரநூறு கோடி போட்டு பணத்தை போட்டு பெரும் தயாரிப்பாளர்கள் வந்து பணம் எடுக்கிறது இல்லை. ஒரு அட்வான்ஸ் கொடுப்பாங்க, டிஸ்ட்ரிபியூட்டருடைய ஃபினான்சியர்கிட்ட பணத்தை வாங்கி பணத்தை முடிச்சு கொடுத்துட்டு பிஸ்னஸ் பண்ணிட்டு எடுத்துக்கிடுவாங்க. இந்த மாதிரி தான் சில தயாரிப்பாளர் சொன்னால், சில தயாரிப்பாளர் ஜெனுவனாக பணத்தை போட்டு பண்ணுறாங்க. அப்படி சில தயாரிப்பாளர்கள் இவங்களுக்கு ஒரு ஏதாவது டோக்கன் அட்வான்ஸ் மாதிரி கொடுத்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பட் அந்த டேட்டில் இவர் படம் பண்ணி கொடுக்கலங்கிறாங்க. அவங்க நடிகர் சங்கத்தை என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் கொடுத்த டேட்டில் அவங்க படம் எடுக்கலம்பாங்க. அதாவது முதல்ல என்ன பண்ணணும்னா ஒரு கதையை ரெடி பண்ணணும், டேரக்டர் ஃபிக்ஸ் பண்ணணும், அப்புறம் நடிகர் ஃபிக்ஸ் பண்ணணும். இந்த பெரிய நடிகராக இருக்கவங்களுக்கு ஒரு பிஸ்னஸ், அதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள முதல்ல ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. கதை டேரக்டர்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், இந்த டேட் கிடச்சா போதும், நம்ம படம் பண்ணால் ஒரு அமௌண்ட் கிடச்சிடலாம் அப்படின்ற அந்த அவங்க ஒரு சேஃப்டி வியூவில் பண்ணுறாங்க. அந்த மாதிரி சில தயாரிப்பாளர் பணம் கொடுத்துருக்காங்க போல். அது வந்து படம் பண்ணாதனால இப்போ redcard மாதிரி ஒரு விஷயம், அதான் redcard போட்டிருக்கிறாங்க. இதே மாதிரி நிறையா தயாரிப்பாளருக்கு இந்த நிறையா நடிகர்களுக்கு அந்த பிரச்சனை இருக்குது. ஏன்னா அவங்க மேலே ஏன் இந்த ஆக்ஷன் எடுக்கலைங்கிறது தான் இப்போ கேள்வியாக இருக்குது.
ஸோ இதில் வந்து தனுஷ் மட்டும் டார்கெட் செய்யப்படுறாரா சார்?
அந்த நிர்வாகிகள் யாரும், முக்கிய நிர்வாகிகள் யாரும் தனுஷ்க்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. வேறு வேறு பெரிய விஷயங்கள்லாம் சுற்றி வளைச்சி பேசியெல்லாம் பெரிய விஷயம்லாம் கிடையாது. அந்த கமிட்டி நிர்வாகிகள் யாரும் தனுஷ்க்கு எதுவும் அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறது தான் பெருசாக பார்க்கப்படுது.
ஓகே சார், தொடர்ந்து இந்த மாதிரி நடிகர்கள் விசஸ் தயாரிப்பாளர்கள் அந்த மாதிரி ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வடிவேல் அவர்களுக்காக இருக்கட்டும், அதே மாதிரி simbu அவர்களுக்காக இருக்கட்டும், அதுக்கப்புறம் கமலஹாசன் கூட பேசிகிட்டு இருந்தாங்க, இப்போ தனுஷ், இப்படி வ தயாரிப்பாளர்கள் விசஸ் நடிகர்கள் இந்த பிரச்சனை தொடர்ந்து போகிறதுக்கு என்ன காரணம் சார்?
ஒரு சாதாரண நடிகராக இருக்கிற வரைக்கும் அவர் நடிகராக இருக்கிறார். அவர் கொஞ்சம் வளர்ந்து அவருக்கு ஒரு மார்க்கெட், அவருக்கு ஒரு பிஸ்னஸ் வந்த பிறகு அந்த நடிகையாக இருக்கட்டும் நடிகராக இருக்கட்டும் அவங்க பண்ணக்கூடிய அட்ராசிட்டியை வந்து தயாரிப்பாளரால் தாங்க முடியாது. எனக்கு இது நான் இதுதான் சாப்பிடுவேன், நான் இதுதான் செய்வேன் அப்படின்னு. நான் ஒரு காலத்தில் விளம்பர படங்கள் நிறையா நான் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ குழந்தை நட்சத்திரமாக ஒரு பொண்ணை வந்து வச்சு ஒரு ஒரு டாய்ஸ் ஏதோ ஒரு விளம்பரம் எடுத்துகிட்டு இருக்கேன். அப்போ மேனேஜர், ப்ரொடக்ஷன் மேனேஜர் வந்து அந்த பொண்ணுக்கு வந்து வாட்டர் பாட்டில் கேட்குது. வாட்டர் பாட்டில் அப்போல்லாம் பெருசாக வாட்டர் பாட்டில் கிடையாது. அவள் வந்த புதுசு தான், இப்போ ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்கும். ஒரு வாட்டர் பாட்டிலை கொண்டு வந்து அந்த பொண்ணுக்கு ஓப்பன் பண்ணி கொடுக்குறாரு. அங்கிள் வாட்டர் பாட்டில் ஓப்பன் பண்ணாமல் கொடுங்கன்னு அந்த பொண்ணு. என்னன்னு கேட்டால், நான் ஒரு கேரளா மலையாள படத்துக்கு போயிருந்தேன், அவங்க வந்து நார்மல் வாட்டர் பிடிச்சிட்டு வந்து கொடுத்தாங்க, அதனால் நீங்கள் வாட்டர் பாட்டிலே என்கிட்ட கூட நான் ஓப்பன் பண்ணிக்கிறாங்க.
ஓகே.
எந்த அளவுக்கு ஷார்ப்பாக இருக்காங்கன்னு பாருங்கள். அந்த மாதிரி நடிகர் ஆகிட்டாங்கன்னா அவங்களுடைய இது ஆட்டிடியூட்டே வேறு மாறிடுது. ஃபஸ்ட்டு படம் பத்து நாள் போகிற வரைக்கும் பேசாமல் இருப்பாங்க. அப்புறம் படம் போகிறப்ப நம்மளை வச்சா வேறு வழி கிடையாதுன்றதுனால நடிகர் நடிகர்கள் தயாரிப்பாளரை வந்து ரொம்ப போட்டு என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணுவாங்க. அதனால தான் இன்றைக்கி பெரிய தயாரிப்பாளர்கள் யாரும் படம் பண்ணுறதில்ல. ஏவிஎம் மாதிரி சூப்பர் குட் மாதிரியான தயாரிப்பாளர்கள் வந்து படமே பண்ணுறதில்ல. ஏன்னா இவங்கள்ட்ட போய் பணத்தை கொடுத்துட்டு கையை கட்டி நிற்கணும். தயாரிப்பாளர்களை முதலாளின்னு தான் முதலில் முன்னாடி இருக்கக்கூடிய நடிகர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. எம்ஜிஆர் வந்து ரெண்டு முறை சிஎம் ஆன பிறகும் நாகிரெட்டியை முதலாளின்னு தான் கூப்பிடுவார். அவர் வந்து எம்ஜிஆர் வந்து அவர் முன்னாடி உட்கார மாட்டாங்க. அந்த மாதிரி தயாரிப்பாளர்களை ஒரு முதலாளியின் ஸ்தானத்தில் வச்சுருந்தாங்க. இன்றைக்கி நடிகர்கள் வந்து அவங்கள வந்து பெருசாக அவங்களை மதிக்கிறது இல்லை. அவங்க ஆட்டிடியூட் காட்ட ஆரம்பிச்சிடறாங்க. ஒரு படம் ஜெயித்தோடனே எனக்கு கேரவேன் வேணும், சிங்கிள் கேரவேன் வேணும், வந்து பாத்ரூமில் வந்து தண்ணி சொட்டுனா கூட தயாரிப்பாளருக்கு ஃபோன் பண்ணுவாங்க. ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ரூம் போட்டு ஒரு நடிகர் பாத்ரூம் டேப் லேசாக லீக் ஆகிறதுக்கு போல் தயாரிப்பாளருக்கு ஃபோன் பண்ணி என் ரூம் வந்து சரியில்லை, என்ன சரியில்லை சார், என்ன பண்ணணும், இல்லை தண்ணி இது பண்ணுது, லைட்டாக சொட்டுது அப்படின்னு. இந்த இந்த மாதிரியான ஆட்டிடியூட்லாம் சில நடிகர்கள் காட்டுறாங்க. சமீபத்தில் நயன்தாரா கூட சொன்னாங்க, கிட்டத்தட்ட அவங்கள்ட்ட பத்து பேர் கூட வர்றாங்க ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு. அவங்க ரெண்டு குழந்தைங்க, ரெண்டு குழந்தைங்க பார்க்குறதுக்கு ரெண்டு நர்சஸ்ஸு, அவங்க hair dresser, makeup man, bouncers அப்படின்னு சொல்லி டிரைவர்ஸ்ன்னு சொல்லி பத்து பேர் வராங்க. பத்து பேருக்கும் தயாரிப்பாளர் தான் சம்பளம் கொடுக்கணும் டெய்லி. அப்போ தயாரிப்பாளர்கள் யார் வரல? தயாரிப்பாளர்கள் யார் இப்போன்னா ஏதோ ஒரு சினிமா மோகத்தில் ஒரு படம் எடுக்க வந்துடுறாங்க. அதோடு அந்த படத்தோட அந்த தயாரிப்பாளர் இந்த ஃபீல்டை விட்டே போயிடுறாரு. அப்படி எத்தனையோ தயாரிப்பாளர்கள் போயிடுறாங்க. அப்படி தயாரி நடிகர்கள் தான் பண்ணுறாங்க அப்படின்னா நடிகர்கள் மட்டும் கிடையாது, சில இயக்குநர்களும் பண்ணுறாங்க. அவங்க வந்து நீங்கள் எவ்வளோ நாள் படத்தை முடிச்சுக்கிட்டீங்கன்னா கோவப்பட்டு வந்துச்சு போயிடுவார். க்ரியேட்டிவிட்டிக்கெலாம் டைம் கிடையாது சார். க்ரியேட்டிவிட்டி எப்போ வரணும்னு சொல்ல முடியாது. பணம் போடுறவங்க பெட்டியை வச்சுட்டு காசை வச்சுட்டு நிற்கணும். படத்தை எடுத்துகிட்டு வந்து பார்க்குறாங்க, இது சரியில்லை, ஏய் தூக்கிடாத, குப்பையில் போடு, திருப்பி ஃப்ரெஷ்ஷாக ஷூட் பண்ணு. நூற்றி ஐம்பது நாள், இரநூறு நாள் படம் போட்டு தயாரிப்பாளர்கிட்ட சொல்கிறது ஒரு பட்ஜெட்டு, முடிக்கிறது ஒரு பட்ஜெட்டு. அவன் வீட்டில் இருக்கிற இப்போ தாலிக்கொடி முதல் அடமானம் வச்சு தான் படம் எடுக்கணும். இது நடி இது இது சில இது சில டேரக்டர்ஸ் பண்ணுறது, சில இயக்குனர் நடிகர்கள் பண்ணுறது. சரி, தயாரிப்பாளர் மட்டும் என்ன அவங்கள பெரிய புனிதரா, ஏன் அவங்கள மட்டும் அவங்க தப்பே பண்ணலையானா அவங்களும் சில தவறு பண்ணுறாங்க. இந்த நடிகர்கள் டேட் கிடைக்குங்கிறதுக்காக ஏதாவது ஒரு அட்வான்ஸை கொடுத்துட்டு அதுக்கு பிறகு தான் பணமே திரட்டுறது. அது அவங்களுக்கு தெரிஞ்சது. என்னைய வச்சு தான் நீ பண்ணுற அப்படி நான் கேட்குறதெல்லாம் கூட இது எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று சிலைத்தது கிடையாது. இந்த பிரச்சனை எல்லாமே இப்படி தான் இருக்குது இன்னைக்கு சினிமாவில். தயாரிப்பாளருக்கு ஒரு மரியாதை இருந்துச்சு, இயக்குனருக்கு ஒரு மரியாதை இருந்துச்சு, நடிகர்களுக்கு ஒரு மரியாதை இருந்துச்சு. எல்லாம் அவங்கவுங்க லிமிட்டை தாண்டாமல் இருந்தாங்க. இன்றைக்கி வந்து அதெல்லாம் மாறி போச்சு. இன்றைக்கி அது நடிகர் சங்கமாக தயாரிப்பாளர் சங்கமாங்கிற மாதிரி இன்றைக்கி பிரச்சனை வந்திருக்கு. பதினாறாம் தேதியோட படப்பிடிப்பெல்லாம் நிப்பாட்ட போகிறோம், வந்து அடுத்த இருக்கிற படத்தை முடிச்சுட்டு பண்ணுவோம்னு. இன்றைக்கி எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய முக்கியமான ரெண்டு மூணு படத்து இன்றைக்கி வரைக்கும் இப்போ வரைக்கும் ஓடிடி பிஸ்னஸ் ஆகலை. ஓடிடி ஆச்சுன்னு சொல்லி பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சேட்டலைட் யாரும் பிஸ்னஸ் ஆகலை, பிஸ்னஸ் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. பட் அவங்க நினச்ச டார்கெட் வரல, ஆகலை. அப்போ அதையெல்லாம் முடிக்கணும். சின்ன படங்கள் நிறையா தேக்கமாக இருக்குது, இந்த படங்கள்லாம் பிஸ்னஸ் பண்ணிட்டு புது படங்கள் ஆரம்பிங்க அப்படின்றாங்க. அதுக்கு சில இயக்கு உதவி இயக்குநர்கள், புதுசாக படம் பண்ண இயக்குநர்கள் அந்த சைட்லேருந்து அவங்க குரல் கேட்குது. நாங்கள் தான் நான் பத்து வருஷம் கஷ்டப்பட்டு இப்போ தான் ஒரு ப்ரொடியூசரை பிடிச்சி படம் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன், நீங்கள் இந்த மாதிரி போட்டால் எங்கள் வாழ்க்கை என்ன ஆகிறது அப்படின்னு அந்த பக்கம் வந்து அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேட்குறது சரிதான். யாரையாவது ஒரு ஆளை ஒரு ப்ரொடியூசர் க கட்டை ஏற்றி எங்கேயோ பிடிச்சிட்டு வந்துருப்பார் ஒரு தடவை ஆரம்பிக்கிறப்ப இந்த மாதிரி ஸ்ட்ரைக்குன்னு வந்துச்சுன்னா அவருடைய லைஃப் போயிருமே அப்படின்னு அவர் தரப்புலேருந்து அங்கேருந்து ஒரு குரல் வருது. இப்படி எல்லாமே ஒன்றுக்குள்ளே ஒன்று சிக்கலாக இருக்குது. ஒட்டு மொத்தமாக பார்த்தா இன்றைக்கி இண்டஸ்ட்ரி வந்து பெருசாக வந்து ஆரோக்கியமாக இல்லை. ஓடிடி பிஸ்னஸ் கிடையாது. ஓடிடிலாம் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நீங்கள் எவ்வளோ பெரிய நடிகர் படமாக இருந்தாலும் சரி, நீ படத்தை எடுத்து முடிச்சு கொண்டு வா, நான் போட்டு பார்க்குறேன், நல்லா இருந்தால் வாங்கிக்கிறேன், பிஸ்னஸ் பேசுகிறேன்றான்.
கோட்டு கூட இந்த பிரச்சனை இருக்கா சார்?
கோட்டு கூட எல்லா படம், கோட்டு, வேட்டையன், விடாமல் எல்லாருக்குமே இந்த பிரச்சனை இருக்குது. எந்த படமாக இருந்தாலும் நீங்கள் முடிச்சுட்டு வாங்கன்ட்டான். ஏன்னா அமேசான் பிரைம்னு ஒரு இன்டர்நேஷ்னல் கம்பெனி, அவன் நம்ம ஆளுங்க சில பேர் ஆரம்பத்தில் நிறையா செஞ்சு விட்டாங்க. அதனால அவன் இப்போ சுதாரிச்சிட்டான். அதனால இப்போ அந்த பிஸ்னஸும் கிடையாது, சேட்டலைட் பிஸ்னஸும் கிடையாது. தேட்டர் மூணு நாள் தான், படமும் சரியாக எடுக்கிறது கிடையாது. எல்லாம் வெளிநாட்டு கதை, அந்த கதை, இந்த கதைன்னு போட்டு. அதனால் வந்து ஒட்டு மொத்தமாக இண்டஸ்ட்ரியை வந்து ஒரு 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 அபாயகரத்தை நோக்கி போய்கிட்டு இருக்குது. இதை சரி செய்யணும்னு இப்போ தயாரிப்பாளர் சங்கம் பேசியிருக்கிறாங்க. அடுத்தடுத்த கூட்டங்கள் போட போகிறாங்க. தயாரிப்பாளர் சங்கம், நடிகர் சங்கம் சேர்ந்து ஒரு கூட்டம் போட போகிறாங்க. அதில் நடிகர்களுடைய சம்பளத்தை இப்போ குறைக்கணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு விஷயமா வச்சுருக்காங்க. அதெல்லாம் பேச போகிறாங்க.
அதான் சார் என்னோட அடுத்த கேள்வியாக இருந்தது. இப்போ இந்த ரசிகர்கள் நடிகர்களோட படம் வந்து இவ்வளோ கலெக்ட் பண்ணிருச்சு, ஏழ்நூறு கோடி ஆயிரம் கோடி அப்படின்னு சொல்கிறதுனால நடிகர்கள் அவங்களோட சம்பளத்தை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகிறாங்க. இரநூறு கோடி, நூற்றி எண்பது கோடி, ஐம்பது கோடி அப்படிங்கிற மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகிறதுனால இந்த தயாரிப்பாளர்கள் நிறைய பாதிப்படைகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நேற்று ஒரு செய்தியில் பார்க்க முடியுது. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தயாரிப்பாளர்கள் பாதிக்கப்படுறாங்களோ இல்லையோ, நடிகர்கள் சம்பளம் வாங்குறாங்களோ இல்லையோ, நேரடியாக பாதிக்கப்படுறது படம் பார்க்குறவன் தான். நூற்றி இருபது ரூபாயிலேருந்து நூற்றி தொண்ணூறுரூவா டிக்கெட்டு. பாப்கார்ன் வந்து இரநூறுவாயிலேருந்து லார்ஜு எக்ஸல்னு வச்சுருக்கா சட்டம் மாதிரி இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் பாப்கார்ன். பார்க்கிங் நூற்றி ஐம்பது ரூபாலேருந்து நூறுரூவா, காஃபி நூறுரூவா. இப்படின்னா இது நீங்கள் நீங்கள் உங்களுடைய சம்பளத்தை பூரா படம் பார்க்குற தலையில் தான் நீங்கள் வைக்கிறீங்க. சரி, நூற்றம்பது ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கிட்டோம், ஐம்பது ரூபா கொடுத்து பார்க்கிங் போட்டோம், படமும் நல்லா இருக்கான்னா படமும் நல்லா இல்லை. ராயன்லாம் ஒரு பெரிய பாட்டு நல்லா இருக்குது, இப்போ படம் வந்து பெருசாக ட்ரெய்லர் நல்லா இருந்துச்சுன்னு அதை நம்பி போயிட்டாங்க. ஆனால் உள்ளே போய் பார்த்தா படம் பெருசாக இல்லை, அது எங்கெங்கேயோ போகுது, எங்கெங்கேயோ போகுது. அந்த ரெண்டு பாட்டு தான் படத்தை தேட்டரில் இழுத்துட்டு போச்சு. அந்த ரெண்டு பாட்டையாவது நீங்கள் கரெக்டாக பிக்சரைஸ் பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தா அந்த பாட்டுக்கும் அதுக்கும் எல்லே ஆகலை, எங்கெங்கேயோ போகுது படம். அப்படிங்கும் போது ப்ராடக்ட்டும் சரியில்லை. பாதிக்கப்படுறது நேரடியாக யாருன்னா படம் கொடுத்து காசு கொடுத்து படம் பார்க்குற ஆடியன்ஸ் தான் நேரடியாக பாதிக்கப்படுறாங்க. இதுக்கு தயாரிப்பாளர் ஒரு பக்கம் பணம் போட்டிருந்தாரு, அவர் எடுத்துட்டாரு, ஏமாந்துட்டாரு அப்படிங்கிறத காட்டிலும் தொடர்ந்து பாதிக்கப்படுறது ஆடியன்ஸ் தான்.
ஓகே சார், எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க, மிக்க நன்றி சார்.